வணக்கம். ஆளுநரையும் ஆளும் திமுக அரசையும் கடுமையாக சாடிய விஜய். தமிழக சட்டமன்ற கூட்டத்தொடர் இன்று தொடங்கியது. இந்த கூட்டத்தொடர் தொடங்கிய மூன்றாவது நிமிடமே தமிழக ஆளுநர் திரு rn.ravi வெளியேறினார். தமிழக சட்டப்பேரவை கூட்டத்தொடர் இன்று முறைப்படி துவங்கியது. இதற்காக சட்டப்பேரவை தலைவர் திரு அப்பாவு அவர்கள் முறைப்படி நேரடியாக ஆளுநரை சந்தித்து அழைப்பு விடுத்திருந்தார். ஆளுநர் தமிழக சட்டமன்றத்திற்கு வருகை தந்தபோது காவல்துறை சார்பில் அவருக்கு சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது. பின்பு சட்டப்பேரவை நிகழ்வு தொடங்கியது. சட்டப்பேரவை நிகழ்வு தொடங்கும் பொழுது முதலில் தமிழ்தாய் வாழ்த்து இசைக்கப்படும். இது முடிந்த பின்பு ஆளுநர் உரை வாசிக்கப்பட்டு அதன் பின்புதான் இறுதியாக தேசிய கீதம் இசைக்கப்படும். இதுதான் ஆண்டாண்டு காலமாக நடைபெறக்கூடிய நடைமுறை. தமிழ்தாய் வாழ்த்து இசைக்கப்பட்டவுடன் எதிர்க்கட்சியான அதிமுக யார் அந்த சார் என்ற பேச்சோடு வந்து கோஷம் எழுப்பிக் கொண்டிருந்தார்கள். இதே போன்று கம்யூனிஸ்ட் கட்சிகள் மற்றும் தமிழக வாழ்வுரிமை கட்சியை சார்ந்த திரு வேல்முருகன் போன்றோர்கள் சென்னை பல்கலைக்கழகத்திற்கு
துணைவேந்தர் அவர்களை
முறையாக நியமிக்கப்பட வேண்டும் என்ற கோஷங்களை எழுப்பி வந்தார்கள். இதனால் ஆளுநர் அவர்கள் உடனடியாக சட்டப்பேரவை செயலாளரிடம் தேசிய கீதத்தை இசைக்க கூறியிருந்தார். ஆனால் தேசிய கீதம் இறுதியாகத்தான் இசைக்கப்படும் என சட்டப்பேரவை செயலாளர் கூறிய போது தேசிய கீதத்தை தமிழ்தாய் வாழ்த்து முடிந்தவுடனேயே இசைக்க வேண்டும் என்று சென்ற முறையே நான் கூறியிருந்தேன், மீண்டும் நீங்கள் அதையே கூறுகிறீர்கள் என கோபமாக அங்கிருந்து வெளியேறி சென்றார். இது மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தி இருந்தது. ஆளுநர் தரப்பில் தேசிய கீதம் தொடர்ந்து தமிழக சட்டப்பேரவையில் அவமதிக்கப்பட்டு வருகிறது, எனவேதான் ஆளுநர் வெளிநடப்பு செய்தார் என்று கூறப்பட்டது. இதனைத் தொடர்ந்து ஆளுநர் வாசிக்க வேண்டிய உரையை சட்டப்பேரவை தலைவர் திரு அப்பாவு அவர்கள் வாசித்தார். இதன் பின்பு சட்டப்பேரவை நிகழ்வுகள் தொடர்ந்து நடைபெற்றது. தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவரான திரு விஜய் அவர்கள் ஆளுநருக்கும் ஆளும் திமுக அரசிற்கும் மோதல் உருவாகி வருவது தொடர்கதையாக இருந்து வருகிறது. தமிழக சட்டப்பேரவை பொன்விழா கண்ட ஒரு சட்டப்பேரவை. இங்கு ஆண்டாண்டு காலமாக தமிழ்தாய் வாழ்த்து இசைக்கப்பட்டு இறுதியாகத்தான் தேசிய கீதம் இசைக்கப்படும் என்பது மரபாக இருந்து வருகிறது. அப்படி இருக்கும் பொழுது ஆளுநர் வேண்டுமென்றே உடனடியாக தேசிய கீதம் இசைக்கப்பட வேண்டும் என்று அதை ஒரு பிரச்சனையாக எழுப்பி அதனால் வெளிநடப்பு செய்வது வேதனைக்குரியதாக உள்ளது. தமிழக சட்டப்பேரவையின் மாண்பை காக்க தமிழக அரசு எடுத்த முயற்சிகள் பாராட்டுக்குரியது. அதே சமயத்தில் இதனை ஆளுநரும் புரிந்து கொள்ள வேண்டும். தொடர்ந்து ஜனநாயகத்தை காக்க வேண்டும். ஜனநாயகத்தின்படி ஆளும் அரசும் ஆளுநரும் நடந்து கொள்ள வேண்டும். அதனை விடுத்து தொடர்ந்து மோதல் போக்கில் இருந்து வருவது தமிழக அரசிற்கும் ஆளுநருக்கும் நல்லதல்ல. தமிழகத்தில் தமிழக சட்டப்பேரவையில் உள்ள மரபை ஆளுநரும் மதித்து நடக்க வேண்டும். அது யாராக இருந்தாலும் சரி, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கம் அவர்கள் கூறுவது மரபாக இருந்து வரும்பொழுது அதை ஆளுநர் ஏற்றுத்தான் ஆக வேண்டும் என குறிப்பிட்டிருந்தார். மேலும் ஆளுநருக்கும் ஆளும் திமுக அரசிற்கும் இதுபோன்று நிகழ்வது தொடர்ந்து தொடர்கதையாகி வருகிறது. இதற்கு முன்பு இதே போன்று நடைபெற்று வருகிறது. இது மிக விரைவில் களையப்பட வேண்டும். தமிழக மக்களின் நலன் சார்ந்து இருவரும் செயல்பட வேண்டும். மேலும் சட்டப்பேரவையில் நடைபெறக்கூடிய அனைத்து நிகழ்வுகளையும் நேரடியாக ஒளிபரப்பு செய்ய வேண்டும். ஆளும் கட்சி எதிர்க்கட்சிகளினுடைய விவாதங்களை மக்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அதுதான் தமிழக மக்களுக்கும் நல்லது என குறிப்பிட்டிருந்தார்கள். நன்றி.